Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பர் டேஸ்ட்டான குருமா தான் செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா இட்லி கூட, தோசை கூட, சப்பாத்தி கூட, பூரி கூட, எல்லாத்துக்கூடயும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்காக குக்கரில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சோடனே ஒரே ஒரு பிரியாணி இலையும் ஒரு கல்பாசியும் போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேன். நான் செய்கிற இந்த அளவு வந்து 4 பேர் சாப்பிட்றதுக்கு தாராளமாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் ஓரளவுக்கு நமக்கு வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு 2 கிண்டு கிண்டி விட்டுட்டு அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்தது தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த குருமா பார்த்திங்கன்னா நம்ம ஹோட்டலில் எல்லாம் வாங்கி சாப்பிட்ருப்போம், அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலே சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா 3 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கிறேன். இது கூட வந்து நம்ம எலுமிச்சம்பழம் எதுவும் சேர்க்க போகிறது இல்லை. ஏன்னா இட்லி தோசை கூட தான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். அதனால் வந்து நான் எது எலுமிச்சம்பழம்லாம் ஒன்றும் சேர்க்கலை. இந்த 3 தக்காளி போட்டிருக்கேன். அதே ரொம்ப எல்லாம் போட்டு வதக்கலை. ஏன்னா நம்ம வந்து குக்கரில் ஒரு 4-5 விசில் விட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வதங்கினோடனே கேரட், ஒரே ஒரு கேரட் எடுத்துக்கிறேன், 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன், ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணியை 8 மணி நேரமாக ஊற வச்சா பச்சை பட்டாணி அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா இல்லைன்னா நம்மகிட்ட இருக்க கரம் மசாலா ஏதோ ஒரு மசாலா கொஞ்சம் வாசத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து தண்ணி எந்த அளவுக்கு நமக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நமக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த காயெல்லாம் முங்குற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டு குக்கரில் ஒரு 5-6 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி வச்சு விசில் விட்டுடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மசாலா அரைக்கணும், தேங்காய் அரைக்கணும். இந்த தேங்காய் கூட பார்த்திங்கன்னா தேங்காய், பச்சை மிளகா, பொட்டுக்கடலை வைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய், முந்திரி பருப்பு, பச்சை மிளகா இந்த மூணையும் வந்து அரைக்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது ஊற்றுனதுக்கப்புறம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்தாச்சு. நமக்கு கேரட்டும் உருளைக்கிழங்கும் கொஞ்சம் முழுசு முழுசாக தான் இருக்கும், வெந்திருக்கும், ஆனால் முழுசு முழுசாக இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா மசிச்சு விட்டுறலாம். ஒன்றும் பாதியமாக நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கு அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். இந்த தேங்காய் கூட வந்து பொட்டுக்கடலை போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பொட்டுக்கடலை பவுட்ரு வச்சுருக்கிறேன். அதனால் பொட்டுக்கடலை பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணியில் கரைச்சி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் போட்டிருக்க பிரியாணி இலையை நம்ம எடுத்துடலாம், இனி தேவையில்லை. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லி இலையை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நல்லா கெட்டிப்படும்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலையை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அதே கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா அப்போ நமக்கு வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா கொல கொலன்னு நல்லா கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை கரைச்சதை ஊற்றியாச்சு, அவ்வளோதான். இப்போ நமக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்தா உப்பு கொஞ்சம் பத்தலை, இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் சும்மா ஒரு கொதி இப்போ வர ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பர் டேஸ்ட்டான குருமா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் உண்மையிலே சொல்கிறேன், நம்ம ஹோட்டலில் வாங்குகிற குருமாவோட இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி கூடையாக இருந்தாலும் சரி, பூரி கூடையாக இருந்தாலும் சரி, இட்லி தோசை கூடை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.